பாருங்கள், மட்டன் வந்து நல்லா வெந்து பூ போல் இருக்குது பாருங்கள். ரைஸும் நல்லா உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணியை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய துண்டு பட்டை எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 8 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 அன்னாச்சி பூ. கிராம்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து கவுண்ட் பண்ணலை, நீங்கள் வந்து ஒரு கணக்காக எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, இப்போ வந்து பவுட்ரு பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் 100 கிராம் தோல் எடுத்து கழுவிட்டு சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மட்டன் வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அரை கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துடலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அதே போல் உப்பு கொஞ்சமாக, கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து வாங்கியிருக்கிறது நல்லா இளம் ஆடு, அதனால் வந்து நான் வந்து ஒரு 4 விசில் தான் விட போகிறேன். நீங்கள் வந்து நல்லா முத்தன ஆடாக இருந்தால் ஒரு 5லேருந்து 6 விசில் விடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சு மூடிடலாம். 4 விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இது கூடவே 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடாகட்டுமா. ஒரு 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, குட்டி குட்டியாக 2 பட்டை இதை சேர்த்துடலாம். கூடவே 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி போல் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வதங்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வதங்கிடும். இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும், அது வரல நல்லா வதக்கிடணும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது திண்டுக்கல் பிரியாணி இருந்தாலே நம்ம வந்து மட்டன் கொழுப்பு வந்து கொஞ்சமாக நீங்கள் கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த கொழுப்பு சேர்க்கும் போது பிரியாணி வந்து நல்லா வழவழப்பாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து கொழுப்பு சுத்தமாக சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்போ இதை சேர்த்துலாம் வெங்காயத்தை கூட. இப்போ இந்த வெங்காயத்தை கூட நீங்கள் வதக்கும் போதே கொழுப்பு வந்து நல்லா கரைஞ்சிடும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். நம்ம சேர்த்துருக்க கொழுப்பும் நல்லா வெந்து கரைஞ்சிச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு இதையும் சேர்த்துடலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. சின்ன வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா போயிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த பிரியாணிக்கு வந்து காரம் எதுவும் கிடையாது, வெறும் பச்சை மிளகா தான். அதனால் வந்து நான் வந்து 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கோடு போட்டு வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்து செய்ய மாட்டாங்க. அதனால தான் வந்து பச்சை மிளகாய் காரம், சின்ன வெங்காயத்தோட காரம், அதே போல் பட்டை கிராம்புலாம் சேர்க்குறோம், அதோட காரம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து வதக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து நீங்கள் வந்து அதிகமாக பிரியாணி செய்கிறீங்கன்னா கூடுதலாக மசாலா எடுத்துக்கோங்க. மசாலா எடுத்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 3/4 கிலோ மட்டன் 1/2 கிலோ ரைஸுன்றதுனால இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே நம்ம வேக வச்ச மட்டன். இப்போ நம்ம மட்டன் சேர்த்துடலாம். தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டு அந்த தண்ணியை சேர்த்துடணும். இப்போ மட்டன் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் 2 கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 1 கப்பு அரிசினா 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். நம்ம பாஸ்மதி ரைஸாக இருந்தால் 1 கப்பு அரிசினா 1.5 கப்பு தண்ணி சேர்க்கணும். இதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி சேர்க்கணும். அதனால் 1 கப்பு அரிசினா 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 கப்பு அரிசி, அதாவது 1/2 கிலோ அரிசி. மட்டன் வேக வச்ச தண்ணி வந்து 1 கப்பு இருக்குது. இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து 1 கப்பு மட்டன் தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ வந்து 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்து சேர்த்துருங்கம்மா. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு பத்தலைனா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மீடியமான தீயில 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். 10 நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா கொதிக்கணும். நல்ல ஒரு மைல்டான டேஸ்ட்டில் இருக்கும் அந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ரொம்ப பழைய அரிசினா ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைங்க. புது அரிசினா 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். கழுவிட்டு நல்லா ஊற வைங்க. நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரைஸ் வந்து நல்லா தாராளமாகவே நல்லா கலந்து விடலாம். ஏன்னா பாஸ்மதினா பார்த்து கலந்து விடணும், உடையும். இது வந்து உடையெல்லாம் செய்யாது, நல்லாவே கிளறி விடலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் அப்படியே வைங்க. ஒரு முக்கால் பாகம் தண்ணி நல்லா வடிஞ்சு ரைஸ் தெரியும். அந்த டைமில் நம்ம தம் போடணும். பாருங்கம்மா, 10 நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். தண்ணி ஃபுல்லாக இழுத்துருக்கு, லைட்டாக ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம தம் போடணும். நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இது மேலவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சுற்றி நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு கரண்டி வச்சு இப்படி நல்லா அழுத்தி விட்டுருங்க. இதை போல் ஒரு தவா வச்சுக்கோங்க. தவா வந்து சூடு பண்ணிவிடுங்க. திருப்பி எடுத்து பிரியாணி வச்சுட்டு தட்டு போட்டு இப்படி மூடிடுங்க. இது மேலவே நான் வந்து சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். இந்த சுடுதண்ணி எடுத்து மேலே வெயிட்டுக்கு வச்சுடுங்க. அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம். மேலே இருக்க தண்ணி எடுத்துடலாம். மூடி திறக்கும் போது டக்குன்னு இப்படி தூக்கிடாதீங்க, அதோட ஆவி வந்து கையில் அடிச்சிடும். இப்படி இழுத்து விடுங்க. பாருங்கள், இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருக்கு பாருங்கள். அதே போல் ரைஸ் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். மட்டன் ஃபுல்லாக வெந்து மட்டன் அதே போல் கரையில் அப்படியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான திண்டுக்கல் மட்டன் பிரியாணி ரெடி. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் மட்டன் கிரேவி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பேன் சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துக்கலாம். சோம்பு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கசகசா. இது கூடவே தேவையான அளவு ஸ்பைசஸ், காஞ்ச மிளகாய் மட்டும் 2 எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. உங்களுக்கு ஸ்பைசஸ் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு சூடு ஏறினதும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து நல்லா மல்லி வாசனை மிளகு வாசனைலாம் நல்லா கமகமன்னு வரும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் பேன் சூடானதும் நான் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். பாருங்கம்மா, எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு சூடானால் போதும், அதிகம் சூடு தேவையில்லை. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் வச்சுக்கலாம். அந்த பவுலில் 4 பெரிய வெங்காயம் நீள நீளமாக பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து இதை போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்தலாம். கூடவே 2 பிரியாணி இலை, 3 கிராம்பு, 1 ஸ்டார் பூ, 2 பட்டை, 1 ஏலக்காய். கூடவே ஒரு 10 பீஸ் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 காஷ்மீர் மிளகாய் எடுத்து 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து காரம் இருக்காது, அதுக்காக தான். நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாய் இல்லைன்னா நம்ம சாதாரணமாக காஞ்ச மிளகாய் ஒரு 3 கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலா இதையும் சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி.
இதெல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக மட்டன். நான் வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே மட்டன் சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம சூடு பண்ணி வச்சிருக்க நல்லெண்ணெய், இந்த எண்ணெய் வந்து இதில் பாதி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு சேர்த்துருங்க, மிச்சம் எடுத்து வச்சிருங்க. இப்போ வந்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்கம்மா. மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்கம்மா. மட்டன் கூட மசாலா நல்லா பிடிச்சிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு சட்டி வச்சுக்கலாமா. மிச்சம் சூடு பண்ணி வச்சுருக்க எண்ணெய் இதை சேர்த்துருங்க. எல்லா பக்கமும் நல்லா வர அளவுக்கு சுற்றி விட்டுருங்க. கையில் கூட எடுத்து நீங்கள் இப்படி தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மட்டன் இதை எடுத்து அந்த சட்டியில் வச்சுடுங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இப்போ வந்து அடுப்பில் வச்சுடுங்கம்மா. இது கூடவே 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு முழு பூண்டு எடுத்து கழுவிட்டு இதை அப்படியே சேர்த்துடலாம். பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி மேலவே சேர்த்துடலாம். மூடி வச்சு மூடிட்டு இதோட ஆவி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் மைதா எடுத்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா லூஸாக பிசைஞ்சிடுங்க. இது வந்து சுற்றி இப்படி வச்சுடுங்க. இந்த அளவுக்கு சுற்றி மைதாவை சேர்த்துருங்க. ஒரு இடத்துல மட்டும் காற்று வெளியே வர்றதுக்காக ஹோல்ஸ் போட்டுருங்க. இந்த அளவுக்கு கேப் இருந்தால் போதும். ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும், மட்டன் வந்து நல்லா வெந்துடும். அதே போல் நடுவில் எடுத்து குலுக்கி விடணும். நான் நடுவில் வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த 1/2 அன் ஹவரில் நடுவில் எடுத்து ரெண்டு பக்கமும் துணி பிடிச்சிக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இப்படி நல்லா சுற்றி விடுங்க. அப்போ தான் வந்து எல்லா இடம் நல்லா கலந்து மட்டன் வந்து நல்லா வெந்து வரும். பாருங்கள், கொதிக்கிறது வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இதோட வாசனையும் இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்கம்மா, 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறுனதும் ஒரு கத்தியோ இல்லை ஸ்பூன் கத்தி வச்சு கூட நீங்கள் இப்படி நீக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம மூடி எடுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து தண்ணி சேர்க்காமலே மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எதனாலன்னா மட்டனில் தண்ணி இருக்கும், அதே போல் வெங்காயத்தோட ஈரப்பதமும் ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்துடும். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி.